ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முத்தழகு சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லயே காலங்காத்தாலேயே பூமி முத்தழகு கட்டாயப்படுத்தி அவங்கள வாக்கிங் கூட்டிகிட்டு போனது மட்டும் இல்லாமல் அவங்க கிட்ட அவங்களோட ரொமான்ஸ் எல்லாத்தையுமே கட்டிட்டு இருக்காங்க. அதனால முத்தழகுமே பூமி மேலே ரொம்பவே அன்பா அவங்க தனக்காக பண்றது எல்லாத்தையுமே பார்த்து ரசிச்சுக்கிட்டு நடந்து வந்துட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டா இந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட அஞ்சலியும் பூமி தன்னையும் இந்த மாதிரி அக்கறையா கவனிச்சுக்கணுன்ற காரணத்துக்காக அவங்களுமே வாக்கிங் போற மாதிரி பூமியை தேடி நடந்து வந்துட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டா எதிரில் முத்தழகு பூமியும் வரதை பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டு சீக்கிரமா பூமி முன்னாடி போகணும்னு சொல்லிட்டு ஆர்வமா போயிட்டு இருக்காங்க. ஆனா அப்போ கரெக்டா ரெஜினா அவங்களுக்கு கால் பண்ணி அவங்க வயித்துல கர்ப்பமா இருக்கிற மாதிரி தெரியறதுக்காக வைக்கிற தலகாணியை வீட்லயே மறந்துட்டு வந்துட்டு விஷயத்த ஞாபகப்படுத்துறாங்க. உடனே இதனால பயந்து போன அஞ்சலியும் இப்போ மட்டும் நம்ம பூமி முன்னாடி போனோம் அவ்வளவுதான் நம்மளோட கதையே காலின்னு சொல்லிட்டு பயந்து நடுங்கிட்டு இருக்காங்க. ரெஜினாவும் அதே மாதிரி தான், நீ பூமி முன்னாடி மட்டும் போயிட்டு அவ்வளவுதான் உன்னோட வாழ்க்கை அத்தோட முடிஞ்சிரும்னு சொல்லி செம்மையா பயன்படுத்திட்டு இருக்காங்க. அப்போ இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருக்க அஞ்சலியும் பூமி கிட்ட இருந்து அப்போதைக்கு தப்ப கிண்ணுன்றதுக்காக பக்கத்துல சுத்தி முத்தி பார்க்கும்போது ஒரு கார் நின்னுட்டு இருக்கவே உடனே அந்த காருக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களோட அம்மா கிட்ட போன்லயே நல்ல வேளை பக்கத்துல ஒரு கார் இருந்துச்சு, அந்த கார் பக்கமா ஒளிஞ்சுக்கிட்டேன், கொஞ்ச நேரம் லேட்டா இருந்துச்சு, என் கதை அப்பவே காலியா இருக்குன்னு சொல்லிட்டு பயத்துல பேசிட்டு இருக்காங்க. ஆனா கரெக்டா அந்த காரை கிராஸ் பண்ணி போகும்போது பூமிக்கோ வளையல் சவுண்ட் கேட்க உடனே பூமி சந்தேகத்துல அங்கேயே நின்னுறாங்க. அது மட்டும் இல்லாம அங்க நின்னுட்டு இருக்க காருக்குள்ளேயே யாராவது இருக்காங்களான்னு சொல்லிட்டு எட்டி எட்டி பாத்துட்டு இருக்காங்க. அப்ப பக்கத்துல நிக்கிற முத்தழகுமே என்னாச்சுங்க, எதுக்காக அப்படி பாத்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேட்க அதுக்கு பூமியுமே இல்ல இங்க ஏதோ ஒரு சவுண்டு கிடைச்சு அதான் யாராவது இருக்காங்களான்னு பாத்துட்டு இருக்கேன், பார்த்தா காருக்குள்ள யாருமே இல்லையேன்னு சொல்லிட்டு டவுட்டோட பாத்துட்டு இருக்காங்க. உடனே முத்தழகும் சரி வாங்கங்க அதெல்லாம் அப்புறமா பாத்துக்கலாம், எனக்கு ரொம்பவே டயர்டா இருக்கு, எப்படா வீட்டுக்கு போய் உட்காரலாம்னு இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே பூமியும் சரி முத்தழக கூட்டிட்டு போகலான்னு சொல்லிட்டு அங்கிருந்து நகரும் போது கரெக்டா இந்த பக்கம் ஒளிஞ்சு நிக்கிற அஞ்சலி அப்பாடா பூமி போக போறான்ற சந்தோஷத்துல அவங்களோட கையை கீழே இறக்குறாங்க. ஆனா கரெக்டா அவங்களோட வளையல் சவுண்டு மறுபடியுமே கேட்டுடவே உடனே பூமி மறுபடியுமே ஸ்டாப் ஆயிட்டு எங்க முத்தழகு இங்க எனக்கு வளையல் சவுண்டு கேக்குதுங்கன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே முத்தழகோ என்னங்க சொல்லிட்டு இருக்கீங்க, என்னோட வளையல் சவுண்டா இருக்கும், வாங்கங்க போகலாம், நம்ம வெளியே வந்து ரொம்ப நேரம் ஆச்சு, அது மட்டும் இல்லாம வீட்டுல வர நிறைய வேலை இருக்கும், வாங்க போகலாம்னு சொல்லிட்டு கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. உடனே பூமியும் சரின்னு சொல்லிட்டு முத்தழகுக்காக அங்கிருந்து அவங்க கூட கிளம்பி போயிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டா முத்தழகு பூமியும் ரொம்ப தூரம் போனதுக்கு அப்புறமா ஒரு வழியா அஞ்சலி அங்கிருந்து ஆப்போசிட் டைரக்ஷன்ல ஓடவே ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனா அது ஸ்ட்ரைட் ரோடா இருக்கனால திடீர்னு பூமி ஏதோ சவுண்ட் கேக்குதுன்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்கும்போது யாரோ ஒரு லேடி வேகமா ஓடிட்டு இருக்கதை பார்த்துட்டு அது வேற யாரோன்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு முத்தழகு கிட்ட பாத்தீங்களா அங்க ஒரு லேடி எவ்வளவு ஃபாஸ்டா ஓடிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. உடனே அதை பார்த்த முத்தழகு ஆமா அவங்க கர்ப்பமாவே இல்ல, அதனாலதான் அவங்களால இவ்வளவு ஃபாஸ்டா ஓட முடியுது, அவங்களே என்னையும் கம்பேர் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு செல்லமா முத்தழகு பூமி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அஞ்சலியை தலை தெறிக்க ஓடிட்டு ஒரு இடத்துல நின்னதுக்கு அப்புறமா கரெக்டா அங்க யாருக்கும் தெரியாம ஒளிஞ்சு நின்னுக்கிட்டு அவங்களோட அம்மா ரெஜினாக்கு கால் பண்ணி தான் இருக்கிற இடத்த சொன்னது மட்டும் இல்லாம அந்த தலகாணியை சீக்கிரமா எடுத்துட்டு வாங்க, ஏன்னா என்னால இப்படியே வீட்டுக்கு வர முடியாது, ஏன்னா அப்படி ஒரு வேளை வர்றதை யாராவது பாத்துட்டாங்கன்னா அவ்வளவுதான் என்னோட கதை காலி, அது மட்டும் இல்லாம இந்த தெருவுல முத்தழகுக்கு தெரிஞ்சவங்களும் நிறைய பேர் இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லவே உடனே ரெஜினாவும் அதெல்லாம் சொல்லவே தேவையில்ல, நான் ஏற்கனவே அந்த தலகாணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு உன்னை பார்க்க தான் வந்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரத்திலேயே அஞ்சலி ஒளிஞ்சிட்டு இருக்க இடத்துக்கு கரெக்டா வந்துட்டு அவங்க பேக்ல யாருக்கும் தெரியாம எடுத்துட்டு வந்திருந்த தலகாணிய அஞ்சலி கிட்ட கொடுக்குறாங்க. அஞ்சலியுமே அது யாருக்கும் தெரியாம அவங்களோட வயித்துல செட் பண்ணிக்கிட்டு சரி வாமா நீ என் கூடயே சேர்ந்து வாமா, நம்ம இப்படியே வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி ஆனா ரெஜினாவும் என்னால அவ்வளவு தூரம் நடக்க முடியாது, நீ வேணா நடந்து வா, நான் கார்ல போறப்பான்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்ப பாக்குறாங்க. ஆனா அஞ்சலியும் அம்மா நான் வீட்டை விட்டு எவ்வளவு தூரத்துல இருக்கேன்னு தெரியுமா, அது மட்டும் இல்லாம இப்ப என்ன இந்த தலகாணியை வேற சுமந்துக்கிட்டு அவ்வளவு தூரம் நடக்க சொல்றியே, பேசாம நானும் உன் கூடயே கார்ல வந்துட்டுமான்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு ரெஜினாவும் நான் காலையில உங்ககிட்ட சொன்னதை மறந்துட்டியா அஞ்சலி, நீ தனியா கஷ்டப்பட்டாதான் வீட்டுல இருக்கவங்களாவது உன் மேல கொஞ்சமாவது இறக்கப்பட்டு பூமியை உன் மேல அக்கறை காட்டுறதுக்காக யாராவது ஒருத்தராவது சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே அஞ்சலியும் ரெஜினா கிட்ட ரொம்பவே சளி போட்டு சரி ஓகேம்மா, நீ வீட்டு பக்கத்துல வரைக்கும் என்ன இறக்கி விட்டுரு, அங்க இருந்து நான் ரொம்பவே டயர்டா வீட்டுக்குள்ள வர்ற மாதிரி வந்துடுறேன், ஏன்னா புரிஞ்சுக்கோமா என்னால அவ்வளவு தூரம் நடந்து வர முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இது கேட்ட ரெஜினாவும் சரின்னு சொல்லிட்டு அஞ்சலியை கார்ல ஏத்திட்டு பேச்சு வீட்டுக்கு கொஞ்ச தூரத்துக்கு முன்னாடியே கார்ல இருந்து இறக்கி விட்டுட்டு எதுவுமே தெரியாத மாதிரி அவங்க தனியா பேச்சோட வீட்டுக்குள்ள வந்துடுறாங்க. அதுக்கப்புறமா ரொம்பவே டயர்டாகி நடந்து வர்ற மாதிரி அஞ்சலியுமே ரொம்பவே கஷ்டப்பட்டு நடந்து வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அப்போ இதை பாக்குற பாண்டியம்மாவுமே அஞ்சலி கிட்ட கரெக்டா அவங்க நினைச்ச மாதிரி என்னமா அஞ்சலி தனியாவா வாக்கிங் போயிட்டு வந்த, இந்த மாதிரி நேரத்துல எப்படிமா நீ தனியா போகலான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. உடனே அஞ்சலியை கரெக்டா முன்னாடி நிக்கிற முத்தழகி பூமியை பார்த்துட்டு ஆமா முத்தழகு கூட்டிட்டு போக பூமி இருக்காங்க, ஆனா என்ன கூட்டிட்டு போக பூமி தான் வரமாட்டானே, பரவாயில்ல நான் தான் என் குழந்தைக்காக நடக்கணும்னு சொல்லிட்டு தான் நடந்து வந்தேன்னு சொல்லி செம்ம டயர்டா இருக்க மாதிரி சீன் போடுறாங்க. அது மட்டும் இல்லாம பாண்டியம்மா கிட்ட எனக்காக நீங்களாவது ஒரே ஒரு கிளாஸ் மட்டும் தண்ணி எடுத்துட்டு வரீங்களா, எனக்கு ரொம்பவே தாகமா இருக்குன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ இதை கேட்ட பாண்டியம்மாவும் உனக்காக நான் தண்ணி எடுத்துட்டு வராமையா, நான் உனக்கு ஜூஸே எடுத்துட்டு வரமா, வாமா வந்து உள்ள உட்காருன்னு சொல்லிட்டு அஞ்சலியை உட்கார வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு சூப்பரான ஜூஸையுமே போட்டுட்டு எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. அதை குடிச்சுக்கிட்டு முத்தழகு பூமியை என்னதான் பண்றாங்கன்னு சொல்லிட்டு நோட்டம் விட்டுட்டு இருக்காங்க. ஆனா பூமியோ எப்பவும் போலயே அஞ்சலியை கொஞ்சம் கூட கண்டுக்காம முத்தழகு வாக்கிங் போயிட்டு வந்து ரொம்பவே டயர்டா இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க ரெடி பண்ணி வச்சிருக்க எல்லா எனர்ஜி ஜூஸையுமே எடுத்து கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம அதை குடிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா முத்தழகு அடுத்து என்னென்ன பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட லிஸ்ட் போட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ இதை கேட்ட முத்தழகு என்னங்க இப்பதான் நான் இவ்வளவு தூரம் நடந்துட்டு வந்தேன், அதுக்குள்ள என்ன இவ்வளவு வேலை செய்ய சொல்றீங்க, என்னால முடியுமான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. உடனே பூமி இது எல்லாத்தையுமே நீங்க கண்டிப்பா பண்ணிதான் ஆகணும்னு சொல்லிட்டு சூசியை கூப்பிட்டு இன்னைக்கு முத்தழகு சாப்பிடறதுக்காக என்னென்ன சாப்பாடு எல்லாம் சமைச்சு வைக்கணும்னு சொல்லிட்டு லிஸ்ட் போட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட சூசியும் கண்டிப்பா எல்லாத்தையுமே சமைச்சு வச்சிடறேன் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்குள்ள ரொம்பவே ஆர்வமா சமைக்கிறதுக்காக ஓடி போயிட்டு இருக்காங்க. ஆனா முத்தழகோ பூமி சூசை கிட்ட முத்தலுக்காக என்னென்ன சமைக்கணும்னு சொல்லிட்டு சொன்னது எல்லாத்தையுமே கேட்டுட்டு செம்மையே ஷாக் ஆயிட்டு பூமி கிட்ட எங்க நீங்க ஓவரா பண்றீங்கன்னு உங்களுக்கே தோணல, எதுக்காகங்க இவ்வளவு இதை பண்ண சொல்றீங்க, என்னால் அதெல்லாம் சாப்பிட முடியுமான்னு தோணலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே பூமியை ஹெல்த்தியான ஃபுட்டை நீங்க சாப்பிட்டே ஆகணும், அப்பதான் நீங்களும் நம்மளோட குழந்தைய நல்லா இருக்க முடியும்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப அஞ்சலியுமே இவங்க ரெண்டு பேருமே இப்படி அன்பா பேசி சிரிச்சிட்டு இருக்கிறது எல்லாத்தையுமே பார்த்துட்டு ரொம்பவே ஏக்கமா இருக்காங்க. அப்ப கரெக்டா அங்க வந்த ரெஜினாவும் அஞ்சலி இவ்வளவு சோகமா இருக்கிறத பார்த்துட்டு ரொம்பவே கோவமா பூமி கிட்ட ரொம்பவே உரிமையோட நீங்க இப்படி எல்லாம் பண்றது உங்களுக்கு நியாயமா படுதா அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. உடனே பூமியுமே ரெஜினா மேல செம்ம கடுப்போட இருந்தனால அதெல்லாம் நீங்க எதுக்கு கேக்குறீங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. உடனே இவங்க ரெண்டு பேரும் இப்படி சத்தமா பேசுறதை கேட்ட உடனேயே வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே ஹாலுக்கு வந்துடுறாங்க. அது மட்டும் இல்லாம ஹாலுக்கு ஸ்வர்ணமும் பேச்சியும் வரதை பார்த்த ரெஜினாவும் உங்க பையன் பண்றது கொஞ்சம் கூட நியாயம் கிடையாது, முத்தலுக்கு கர்ப்பமா இருக்கான்னு சொல்லிட்டு உங்க பையன் என்னெல்லாம் பண்றான், ஆனா அதுல 1% என்னோட பொண்ணுக்காக அவன் பண்றானா, அது மட்டும் இல்லாம இன்னைக்கு என் பொண்ணு எவ்வளவு தூரம் தனியா வாக்கிங் போயிட்டு நடந்து வந்திருக்கா தெரியுமா, அது மட்டும் இல்லாம பாருங்க அவ எவ்வளவு டயர்டா உட்காந்துருக்கா, ஆனா அவளை கொஞ்சம் கூட உங்க பையன் கண்டுக்கல, ஆனா முத்தழக அவனே வாக்கிங் போயிட்டு கூட்டிட்டு வந்தது மட்டும் இல்லாம அவளுக்கு தேவையான சாப்பாடு முத கொண்டு பார்த்து பார்த்து செய்ய சொல்லிட்டு இருக்கான், அதுல 1% அஞ்சலிக்கும் இதையும் செய்யுங்கன்னு சொல்லிருக்கலாம்ல, பாருங்க இது எல்லாம் பார்த்துட்டு என் பொண்ணு அஞ்சலி எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கான்னு சொல்லி சொல்றாங்க.
உடனே இதை கேட்டுட்டு பேச்சு பூமி கிட்ட பேசுறதுக்காக போக உடனே பூமியும் அவங்க பேசுறதை தடுத்து நிறுத்திட்டு, அப்படி உங்க பொண்ணை நல்லா கவனிச்சுக்கணும்னா நீங்களே அவங்கள வாக்கிங் கூட்டிட்டு போகலாம்ல, எதுக்காக தனியா விட்டீங்க? டாக்டர் என்கிட்ட சொன்னதுனால தான் நான் முத்தழக பார்த்து பார்த்து கவனிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாம அஞ்சலி அப்படி பார்த்து பார்த்து கவனிச்சுக்கணும் தானே நீங்க வந்திருக்கீங்க, பேசாம நீங்களே அவங்கள கவனிச்சுக்க வேண்டியதானே, எதுக்காக என்கிட்ட வந்து பேசிட்டு இருக்கீங்க? அது மட்டும் இல்லாம அதான் வழக்காப்பு முடிஞ்சிருச்சுல, பேசாம உங்க பொண்ணு அஞ்சலியை நல்லா பாத்துக்கிறதுக்காக உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போகலாம்ல, இன்னும் எதுக்காக இந்த வீட்டுல இருக்கீங்கன்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே இதை கேட்ட பேச்சியுமே உடனே பூமி கிட்ட, போதும் நிறுத்து பூமி, நீ பண்றது ரொம்பவே சரியில்லை. அது மட்டும் இல்லாம நீ என்னதான் பண்ணாலும் இப்படி பெரியவங்க கிட்ட அவமரியாதையா பேசக்கூடாது. அது மட்டும் இல்லாம நம்மளோட வீட்டுக்கு வந்த உறவினர்களை வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்றதுக்கான உரிமை உனக்கு கிடையாதுன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட பூமியுமே சைலண்ட் ஆயிடுறாங்க. உடனே இதை கவனிச்ச ரெஜினாவுமே இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு பூமியை மறுபடியுமே திட்டிட்டு பேச்சியதுக்கு அப்புறமா அவங்களுக்கு ஆதரவா பேசுவாங்கன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட பேசுறதுக்காக போறாங்க. ஆனா பேச்சியும் அதுக்கு மாறா, அதான் உங்க பொண்ணை பாக்குறதுக்காக நீங்க வந்திருக்கீங்கல்ல, அவளுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் நீங்களே பக்கத்துல இருந்து செய்யுங்க, மத்தவங்களை எதிர்பார்க்காதீங்கன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்ட ரெஜினாவும் பேச்சு தனக்கு சப்போர்ட் பண்ணலான்ற கோவத்துல அவங்க கிட்ட சண்டை போறதுக்காக போறாங்க. ஆனா அஞ்சலியோ சண்டை பெருசாக வேண்டாம்னு சொல்லிட்டு அவங்களோட அம்மாவை தடுத்து நிறுத்திட்டு, போதுமா எனக்காக யாரும் சண்டை போட வேண்டாம், வாங்க நம்ம ரூமுக்கு போலாம், எனக்கு ஏற்கனவே ரொம்பவே டயர்டா இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க கூட சேர்ந்து ரூமுக்கு போறதுக்காக படிக்கட்டு ஏறி போயிட்டு இருக்காங்க. அப்ப கரெக்டா அஞ்சலி போறது பின்னாடி இருந்து பார்த்த பூமியோ, இதுக்கு முன்னாடி நம்ம வாக்கிங் போகும்போது நமக்கு பின்னாடி இந்த மாதிரி தானே ஒரு பொண்ணு ட்ரெஸ் பண்ணிட்டு ஓடிட்டு இருந்தா, அதுவும் அந்த பொண்ணோட ஹேர் ஸ்டைல் கூட இதே மாதிரி தான் தோணுச்சு, ஒருவேளை அது அஞ்சலியா இருக்குமோன்னு சொல்லிட்டு செம்ம ஷாக்கோட அஞ்சலி அப்படியே நில்லு, எனக்கு ஒரு சந்தேகம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட கேக்குறாங்க. அது மட்டும் இல்லாம இதை கேட்ட அஞ்சலியும் என்னாச்சு பூமி, எதுக்காக ஏதோ சந்தேகம்னு சொல்லிட்டு நம்மள நிறுத்துறான்னு சொல்லிட்டு பயத்தோட பாத்துட்டு இருக்காங்க. உடனே பூமியும் அஞ்சலி கிட்ட, அஞ்சலி நீ வாக்கிங் போனியா ஜாகிங் போனியா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே இதை கேட்ட அஞ்சலியுமே ஒருவேளை நம்ம ஓடி போறத பூமி பாத்துட்டானோன்னு சொல்லிட்டு ரொம்பவே திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே நின்னுட்டு இருக்காங்க. ஆனா ரெஜினாவோ இந்த சூழ்நிலையை சமாளிக்கணும்ன்ற காரணத்துக்காக ரொம்பவே கோவமா பூமி கிட்ட, என்ன பூமி எங்களை மறுபடியும் மறுபடியும் டீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கியா, என்னோட பொண்ணால எப்படி ஜாகிங் போக முடியும், அவளால எப்படி ஓட முடியும், அவதான் கர்ப்பமா இருக்கால்ல, அவளுக்கு நடந்து வரதே பெரிய விஷயம், இதுல ஓட வேற செய்வாளான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. உடனே இது கேட்ட பூமியும், இல்ல நாங்க வாக்கிங் போகும்போது எங்களுக்கு பின்னாடி ஒரு பொண்ணு இதே ட்ரெஸ் போட்டுட்டு இதே ஹேர் ஸ்டைல் பண்ணிக்கிட்டு ரொம்பவே ஃபாஸ்டா ஓடி போயிட்டு இருந்தா. அது மட்டும் இல்லாம அதை பார்க்கும்போது எனக்கு அப்போ அஞ்சலியோட ஞாபகம் வரல, ஆனா இப்போ அஞ்சலி அதே ட்ரெஸ்ஸோட பின்னாடி பார்க்கும்போது கரெக்டா அந்த பொண்ணும் அஞ்சலி ஒரே மாதிரி இருக்க மாதிரி தெரியுது, அதனால தான் நான் உங்ககிட்ட கேட்கறேன், உண்மையை சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அஞ்சலி கிட்ட, அஞ்சலி நீ எங்க வாக்கிங் போனேன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்ட அஞ்சலியும், போதும் பூமி, எதுக்கெடுத்தாலும் என்ன சந்தேகப்படுறதே உன்னோட வேலையா போச்சு, ஏன் இதே ட்ரெஸ்ஸை வேற யாருமே வாங்கியிருக்க மாட்டாங்களா என்ன, இந்த ஹேர் ஸ்டைல்ன்றது அவ்வளோ காமனான ஹேர் ஸ்டைல், அது மட்டும் இல்லாம இதே ட்ரெஸ் போட்டுட்டு இதே ஹேர் ஸ்டைல்ல யார் போனாலும் அதுவும் நானும் ஒன்னா, நீ ஏன் என் வயிறை பாக்குறல்ல, இதை வச்சுக்கிட்டு என்னால எப்படி அப்படி ஓட முடியும், நடந்து வரும்போதே எனக்கு எவ்வளவு வேர்த்து கொட்டுச்சு, ஏன் நான் வரும்போது எவ்வளவு டயர்டா வந்தேன்றதை பாண்டியம்மா கிட்டே கேளு, அவங்க தான் என்ன வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்து ஜூஸ் எல்லாம் போட்டு கொடுத்தாங்க, அது மட்டும் இல்லாம எதுக்காக என்ன எதுக்கு எடுத்தாலும் சந்தேகப்பட்டுக்கிட்டே இருக்கான்னு சொல்லிட்டு ரொம்பவே கோச்சிக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போற மாதிரி எப்படியோ பூமி கிட்ட இருந்து தப்பிச்சிடறாங்க. ஆனா பூமியோ அஞ்சலியோட நடவடிக்கை எல்லாத்தையுமே பார்த்துட்டு அவங்க மேல இன்னுமே ரொம்பவே சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அஞ்சலி கண்டிப்பா நம்ம கிட்ட இருந்து ஏதோ ஒண்ணு மறைக்கிறா, அது என்னன்றதை கண்டுபிடிச்சே ஆகணும்ன்ற முடிவுக்கு வராங்க. ஆனா ரூமுக்கு போன அஞ்சலியா அவங்க அம்மா ரெஜினா கிட்ட, அம்மா நான் சரியா சமாளிச்சேன்னா எனக்கு வர பயமா இருக்குமா, பூமி ஒரு வேளை உண்மையை கண்டுபிடிச்சானா நான் என்ன பண்றதுன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா அதுக்கு ரெஜினாவோ அதெல்லாம் ஒன்னும் கவலைப்படாத, கண்டிப்பா பூமி இந்த விஷயத்துல எதுவும் பண்ண முடியாது, அதனால நீ தைரியமா இரு. ஆனா என்ன இதுக்கப்புறமாவும் இந்த மாதிரி ஒரு மறதியை பண்ணவே பண்ணாத, அதுக்கப்புறமா என்னால உன்னை காப்பாற்றவே முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அந்த பக்கம் பூமியும் அஞ்சலியோட நடவடிக்கைகளை மொத்தமாவே சந்தேகப்பட ஆரம்பிச்சுட்டு அவங்களை இனிமே கவனிக்க ஆரம்பிக்கணும்ன்ற முடிவுக்கு வராங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? பூமி தன்னோட சந்தேகத்தை உறுதி பண்றதுக்காக அடுத்து என்னென்னலாம் பண்ண போறாங்க, அதுல இருந்து அஞ்சலி எப்படிதான் தன்னை காப்பாத்திக்க போறாங்க, அஞ்சலி இந்த உண்மையெல்லாம் மறைச்ச விஷயம் மட்டும் பூமிக்கு தெரிஞ்சு அடுத்து என்னென்னலாம் நடக்க போகுது, இது எல்லாத்தையுமே நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.